வணக்கம். முரளி தமிழ் கவிதை யூடியூப் சேனலுக்கு உங்களை வரவேற்கிறோம். தொடர்ந்து கவிதை கேட்டு வரும் அனைவருக்கும் நன்றி. இதுவரை நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் பட்டனும் அழுத்திக் கொள்ளுங்கள். கவிதை பற்றி உங்கள் கருத்தை கமெண்ட் பக்கத்தில் பதிவு பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. வாருங்கள், கவிஞரின் குரலில் இன்றைய கவிதை மழையில் நனைவோம்.
வணக்கம். தொடர்ந்து எனது கவிதை கேட்டு வரும் அனைவருக்கும் நன்றி. நாளை பிறக்கும் தை திருநாளைக்காக ஒரு கவிதை. வாருங்கள், கவிதைக்குள் செல்வோம். மார்கழிக்கு மகளாய் மாசிக்கு தாயாய், மார்கழிக்கு மகளாய் மாசிக்கு தாயாய் தைப்பாவை பிறக்கிறாள், தமிழர் வளங்கொழிக்க வருகிறாள். தைப்பாவை பிறக்கிறாள், தமிழர் வளங்கொழிக்க வருகிறாள். இல்லந்தோறும் வண்ணம் பூசுவோம், வாசல்தோறும் வண்ண கோலமிட்டு மலர்தூவி வரவேற்போம். புதுப்பானை பொங்கலிட்டு செங்கதிரை கைகூப்பி வணங்குவோம். புதுப்பானை பொங்கலிட்டு செங்கதிரை கைகூப்பி வணங்குவோம். பொங்கலோ பொங்கல் என்று உள்ளம் மகிழ பாடுவோம். தை தை என்றே ஆடுவோம், தை திங்களை நாம் கொண்டாடுவோம். தை தை என்றே ஆடுவோம், தை திங்களை நாம் கொண்டாடுவோம். தை திங்கள் முதல் நாள் தமிழருக்கு வருட முதல் நாளாம். நம் பூட்டன் ஓட்டன் சொல்லுக்கு செவி கொடுப்போம். தமிழர் ஒற்றுமை ஓங்க செய்வோம். உழவுக்கு உறுதுணையாம், உழவுக்கு உறுதுணையாம், உழவனுக்கு உற்ற நண்பனாம் எருதுகளையும் உதிரத்தை பிரித்து பாலாக்கி நம் பசி போக்கும், உதிரத்தை பிரித்து பாலாக்கி நம் பசி போக்கும் இரண்டாம் அன்னையாம் பசுக்களையும் வணங்குவோம். உயிரினங்கள் எல்லாம் உறவுகள் என்றும், இயற்கையோடு இணைந்த வாழ்வுதான் இன்பம் என்றும், கூடி வாழ்ந்தால் கோடி நன்மை என்றும் வாழ்ந்து கழித்த நம் முன்னோர்கள் வாழ்வியல் முறையை மீட்டெடுப்போம். வாழ்ந்து கழித்த நம் முன்னோர்கள் வாழ்வியல் முறையை மீட்டெடுப்போம். இந்த தை திருநாளில் சூளுரைப்போம். இந்த தை திருநாளில் சூளுரைப்போம். கரும்புக்கு இனிய கருத்துகள் நிறைந்த, கரும்புக்கு இனிய கருத்துகள் நிறைந்த நம் பண்பாட்டை அச்சுவெல்ல பாட்டில் அகிலமெங்கும் பாடுவோம். அச்சுவெல்ல பாட்டில் அகிலமெங்கும் பாடுவோம். தமிழர் பண்பாட்டை தரணியெங்கும் தழைத்தோங்க செய்வோம். தமிழர் பண்பாட்டை தரணியெங்கும் தழைத்தோங்க செய்வோம். தை தை என்றே தைப்பொங்கல் கொண்டாடி மகிழ்வோம். தை தை என்றே தைப்பொங்கல் கொண்டாடி மகிழ்வோம். நன்றி.